ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் முக்தகம். பார்ஷ்வதః பாணிபத்மாப்யாம் பரிகிருஹ்ய பவத்ப்ரியோ விந்யஸ்யந்தம் ஷனைரங்க்ரீ மிருதுலௌ மேதினீதலே. செந்தாமரை போன்ற திருக்கைகளால் இரண்டு சிஷ்யர்களை இருபுறமும் பற்றிக்கொண்டு மெல்லிய திருவடிகளால் மடத்தினுள்ளே எழுந்தருள்வதாக வர்ணிக்கப்படுகிறது இந்த ஸ்லோகத்தில். அந்த இரு சீடர்கள் கோயிலண்ணனும் வானமாமலை ஜீயரும் என்று சொல்லுவாரும் உளர். துலாமாசே அவதீர்ணாய போகிராஜாம்ச சஞ்சுஷே மூலர்க்ஷே சௌமியஜாமாத்ருமுனயே நித்யமங்கலம். ஐப்பசி திவ்ய மாதம் திருமூலம் நட்சத்திரத்தில் ஆதிசேஷனின் அம்சமாக பிறந்த ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு மங்களம் உண்டாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, எனக்கு அருள்வாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे तृतीयाम् अस्यां सुबदितौ इन्दुवासर युक्तायां मृगशीर्षनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் கார்த்திகை மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். திருக்கச்சி நம்பிகள், திருக்குருகைப்பிரான் பிள்ளான், திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருக்கச்சி நம்பிகள் பற்றிய சிறு குறிப்பு. ராமானுசரால் தம் ஆச்சாரியர்களுள் ஒருவராக அபிமானிக்க பெற்றவரும் ஆளவந்தாருடைய அந்தரங்க சீடர்களுள் ஒருவரும் ஆவார். மயிலைக்கு மேற்கேயும் காஞ்சிக்கு கிழக்கேயும் உள்ள புவிர்ந்தவல்லி என்னும் ஊரில் வைஷ்ய குலத்தில் வீரராகவருக்கும் கமலைக்கும் நான்காவது மைந்தராய் சௌமிய வருடம் கிபி 1009ஆம் ஆண்டில் மாசி மாசம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தார். கஜேந்திரதாசர் என்பது இவரது திருநாமமாகும். தாம் தொண்டு செய்து வந்த பார்கவரான திருமழிசையாழ்வார் அருளால் பிறந்தமையாலே தந்தையார் இவருக்கு பார்கவப்பிரியர் என்று பெயரிட்டார். திருக்கச்சி நம்பியின் ஆச்சாரியரான ஆளவந்தார் இவருக்கு அளித்த பெயர் பேர் அருளான தாசர் என்பதாகும். கச்சியில் வாழ்ந்தமையால் திருக்கச்சி நம்பி, காஞ்சி முனி, காஞ்சி பூரணர் என்றும் வழங்கப்பட்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் போஜனம். போஜனத்துக்கு உரிய இலைகள் எவை? வாழை இலை, பலாவிலை, மாவிலை, புரச இலை, புன்னை இலை, மந்தார இலை முதலியவைகளாம். இலையை எப்படி போடல் வேண்டும்? கோமயத்தாலே பசுஞ்சாணியாலே மெழுகிட்டு சுத்தி செய்த தளத்தில் ஜலத்தினாலே சதுரசிரமாக சுத்தி செய்து அதன்மேல் இலைகளை செவ்வையாய் கழுவி வாழை இலையாகில் அதன் அடி வலப்புறம் பொருந்தும்படி போடல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.